ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளை பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது சுகாசனத்தில் சிறியவர் முதல் பெரியவர் வரை, வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் அனைவருக்கும் உடல் மன ஆரோக்கியத்தை பெறக்கூடிய எளிமையான பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகள் thyroid, பேராதைராய்டு. இது நன்றாக இயங்கணும். சிறுகுடல், பெருங்குடல், அந்த குடல்களில் கழிவுகள் தங்கக்கூடாது. அதே மாதிரி மலக்குடல்களையும் கழிவுகள் தங்கக்கூடாது. அப்போ இந்த உடல் கழிவுகள், மனக்கழிவுகள் நீக்குவதற்கு நமது சித்தர்கள் அளித்த முக்கியமான மூன்று பந்தங்கள். இந்த பந்தங்கள் அப்படிங்கிறது யோகத்தில் மறைக்கப்பட்ட ஒரு கலைன்னு சொல்லலாம். இது நிறைய மனிதர்களுக்கு சென்றடையலை. ஸோ அமர்ந்த நிலையில் சுகாசனத்தில் இந்த எளிமையான மூன்று பந்தங்களையும் ஒரு எளிமையான முத்திரைகளையும் பண்ண போகிறோம். இதன் மூலமாக தலை முதல் கால் வரை, உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைக்கும். உடலுக்குள் இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள் அனைத்துமே அதனதன் விகிதத்தில் இரத்தத்தோடு கலக்கக்கூடிய நிலை கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் நீங்கக்கூடிய நிலை கிடைக்கும். உற்சாகம், சுறுசுறுப்பு, அமைதி நிச்சயமாக கிடைக்கும். நிறைய நபர்களுக்கு பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டு, அதே மாதிரி கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கின்றது. அமர்ந்த இடத்தில் இருந்தே இந்த பயிற்சிகள், இந்த பந்தங்களின் மூலமாக மலச்சிக்கல் நீக்கப்படும். மூலவியாதி வராமல் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு எளிமையான ப கலைகளை இன்று நாம் காணப்போகின்றோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் ஜலந்தர பந்தம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி ஒரு பத்து முதல் பதினைந்து வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு அந்த மூச்சோடையே மேலே போகட்டும். மூச்சோடையே உணர்வு, அந்த நினைவு மூச்சோடையே வெளியே வரட்டும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க. சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மூச்சு அடக்கி இருக்கிறாரு. One two three four five six seven eight nine ten. மூக்கு வழியாக மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக வெளியே விட்டுட்டு நேராக வந்துடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் சாதாரண மூச்சு வாங்கிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை ரெண்டு நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக நேராக வந்துடுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூன்று முறை இல்லை ஐந்து முறை காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். இது ஜலந்தர பந்தம். Thyroid பேரா thyroid நன்றாக இயங்கும். இப்போ அடுத்த பந்தம் ஒட்டியான பந்தம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சின்முத்திரை, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல்ல வாய் வெளியே ஸ்பீடாக மூச்சை வெளியே விட்டுருங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க. வயிறை முடிஞ்ச அளவு உள்ளே இழுத்துக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five. வயிறை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியே மூச்சு வெளியே விட்டுருங்க. Normal breathing. ஒரு ஃபைவ் செகண்ட் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. மீண்டும் ஒரு முறை வாய் வெளியே மூச்சு வெளியே விடுங்க ஸ்பீடாக. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க. வயிறை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க, முடிஞ்ச அளவு மூச்சு அடைக்கோங்க. One two three four five. ஸ்டமக்கை release பண்ணிக்கோங்க. மூக்கு வழியே மூச்சு வெளியே விட்டுருங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை வாய் வெளியே மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வயிறை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five. ஸ்டமக்கை release பண்ணிக்கோங்க, மூக்குழியே மூச்சு வெளியே விட்டுருங்க. இந்த மாதிரி மூன்று முறை இல்லை ஃபைவ் டைம்ஸ். இப்போ மலச்சிக்கல் அதிகமாக உள்ளவங்க அஞ்சு முறை பண்ணிக்கோங்க, மற்றவங்கெல்லாம் மூன்று முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து மூலபந்தம் பண்ண போகிறோம். கை சின்முத்திரை. இது உணர்வினால் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மூச்சு உள்ளிழுக்கும் போது நம்ம அந்த ஆசனவாய் தசைகளை, உள் தசைகளை, மோசன் போகக்கூடிய உள் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கிடணும். மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போதே அந்த ஆசனாய் உள் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க. கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஆசனாய் தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க.
குதிரை எப்படி ஆசனாய் தசைகளை உள்ளே இழுத்து நிறுத்தி வெளியே விடுதோ அதே மாதிரி பண்ணுறோம். இதுக்கு பேர் அஸ்வினி முத்திரைன்னு பேர், மூலபந்தம்னு பேர். மீண்டும் ஒரு முறை ரெண்டு நாசுகளையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளழுக்கும் போதே ஆசனாய் உள் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க, கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசனாய் தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு உள்ளழுக்கும் போதே ஆசனவாய் உள் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க, கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசனவாய் தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூன்று முறை இல்லை ஐந்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ மூன்று முறை பண்ணதுக்கப்புறம் நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குய்த்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முகுளமுத்திரை செய்யும் பொழுது நம்ம உடம்புல பஞ்சபூதமும் சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரிதிவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி, மற்ற விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ஸ்பிளீன் மண்ணீரல் நன்றாக சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் ஜலந்திர பந்தம் பண்ண போகிறாங்க. கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. முதல்ல ரெண்டு நாசிலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துடுங்க. மூக்கு வழியாக தான் மூச்சு வெளியே விடுறோம். Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Breathing holding. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துடுங்க.
Normal breathing. இப்போ ஒட்டியான பந்தம் பண்ண போகிறாங்க. வாய் வெளியே மூச்சை வெளியே விடுங்க ஸ்பீடாக. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டமக்கை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five. Stomach release பண்ணிக்கோங்க. மூக்கு வழியே மூச்சு வெளியே விட்டுருங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை வாய் வெளியே மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க. ஸ்டமக்கை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. Breathing holding. One two three four five. Stomach release பண்ணிக்கோங்க. மூக்கு வழியே மூச்சு வெளியே விட்டுருங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூன்று முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ மூலபந்தம். ரெண்டு நாஸ் வழியே மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளழுக்கும் போதே உணர்வுனால ஆசன வாய் உள்தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க. கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசனவாய் தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போதே ஆசன உள் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க. கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசனா தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மூன்று முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். மூன்று முறை செய்ததுக்கப்புறம் நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இப்போ அப்படியே முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். பஞ்சபூதமும் இந்த முகுள முத்திரையில் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரித்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி, மீதி விரல் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இந்த பந்தங்களை இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், மற்ற நாட்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். பிரெக்னன்ட் லேடிஸ், இப்போ குழந்தை பா பேர் உள்ளவங்க இந்த பந்தங்கள் பயிற்சி பண்ண வேண்டாம், முத்திரைகள் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மிகச் சிறப்பாக உற்சாகமாக வளமாக வாழலாம். thyroid, பேரா thyroid நன்றாக இயங்கும், தைமஸ் சுரப்பி நன்றாக இயங்கும், சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கும், மலச்சிக்கல் வராது, உடலில் கழிவுகள் எல்லாம் வெளியே போயிடும், கேன்சர் போன்ற வியாதி வராமல் வாழ்வதற்குரிய அற்புதமான பந்தங்கள் இந்த பந்தங்கள். சிறியவரும் பெரியவரும் தொடர்ந்து பயின்று வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் மிக எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.